ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சுட சுட சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து அப்பளம் பொரித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கீரை கூட்டு இது கூட நல்லாயிருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு கப் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஒரு 1 hour. அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுக்கிட்டு பேன் நல்லா ஹீட் ஆனதுமே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம் இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததும் பூண்டு ஒரு 12 பல் பூண்டு வந்து உரித்து வச்சு அதை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறதே அதுதான். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 2 பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுமே தக்காளி பழமாக 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியுமே ரொம்ப குழைய வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெயிலே ரொம்ப நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கொதித்து வரட்டும். இந்த குழம்பு கொதித்து வரத்துக்குள்ளே நம்ம இன்னொரு ப்ராசஸ் என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், கொதிக்குது. கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வடிகட்டி நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வடை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 காஞ்ச மிளகா இதை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. வடை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இது கூட கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருண்டை பண்ணிக்கோங்க. கைக்கு உருண்டை பண்ணி தனியாக வச்சு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக ஆக்கி உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் இதை இட்லி குண்டானில் ஆவி காட்டியும் செய்வாங்க. நம்ம வந்து இப்போ டேரெக்டாக அப்படியே தான் குழம்புல ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த உருண்டை வந்து உடஞ்சே வராது. பாருங்கள், இந்த மாதிரியும் செய்யுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்ததுமே இப்போ இந்த உருண்டையை ஆட் பண்ணி அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க. கிளறி விடாதீங்க, அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும். கொஞ்சம் அது செட்டில் ஆன பிறகு நீங்கள் கிளறி விடுங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லாவே கொதிச்சிருக்கு. ஸோ இப்போ செட்டில் ஆன பிறகு கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த உருண்டை பதத்தில் இருக்கிறது வந்து உடையாது. இப்போ இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும், வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஒரு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு இதை போட்டு அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்துலலாம் பாருங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருண்டையும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம அந்த தேங்காய் விழுதை, அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொதித்து வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரட்டும். மூடி போட்டு பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எண்ணெய்லாம் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழம்பு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.